மோசமாக நடித்த அந்த நடிகை பின்னர் இப்படி நடித்து விட்டேனே என்று வருத்தப்பட்டார். கமல்ஹாசனுடன் ஒரு குளியல் காட்சியில் ஆபாசமாக நடித்திருந்தார். அந்த காட்சிக்காக மினரல் வாட்டர் வேண்டும், அதுவும் சுடுதண்ணீர் இருந்தால் குளிப்பேன் என்று அடம் பிடித்தார். பட வாய்ப்பு இல்லாத பொழுது இந்த மூன்றெழுத்து கம்பெனி தயாரிப்பாளரிடம் அடைக்கலம் ஆனார் இந்த நடிகை. ஹாலிவுட்டில் பிளேபாய் நடிகர் இந்த நடிகை தன் இஷ்டத்துக்கு வளைத்து போட்டு டேட்டிங் கூட்டிட்டு போனார். இந்த நடிகைக்கு சம்பளம் அதிகம் வாங்கி தருவதற்காக தயாரிப்பாளரிடம் கை காசை கரியாக்கினார் அந்த நடிகர். தமிழில் குத்துவிளக்கு நடிகையாக நடித்திருந்தாலும் மலையாளத்தில் இவரை முண்டுகட்டி நடிக்க வைத்து சம கவர்ச்சியாக நடிக்க வைத்தார்கள். தெலுங்கு சினிமாக்களில் இவருக்கு வெள்ளை நிற சிலையை கொடுத்து மழையில் நனைய வைத்து மிக மோசமாக படமாக்கி இருந்தார்கள். கண்ணழகி என்று இந்த நடிகையை tamilcinema கொண்டாடியது. அளவான தேகம், சிறுத்த இடை, சுருள் சுருளான சிகை அலங்காரம், பார்த்தவுடன் அனைவரையும் வசீகரிக்கும் இந்த நடிகை தான் பானுபிரியா. இவரா இப்படி நடித்திருக்கிறார் என்று கேட்க வைத்தது அந்த படம். ஒரு சிறுவனுடன் மிக மோசமாக நடித்திருந்த அந்த படத்தில் இவர் இமேஜை கிழித்தெறிந்தது அந்த படம். பட வாய்ப்பு இல்லாத பொழுது அப்படிப்பட்ட படங்களில் நடிக்கலாம். ஆனால் தமிழிலும் தெலுங்கிலும் நல்ல உச்சத்தில் இருக்கும் பொழுது இவரை இப்படிப்பட்ட மோசமான படங்களில் நடித்தார் என்று அப்போது யாருக்கும் தெரியாது. நடிகை பானுபிரியா தனது அழகாலும் நடிப்பாலும் அசத்தல் நடனத்தாலும் ரசிகர்கள் மத்தியில் முன்னணி நடிகையாக கோலோச்சி வந்தவர். நினைவாற்றல் இழப்பால் சினிமாவை விட்டு விலகிய உச்ச நடிகை. நடிகை பானுபிரியா சிறந்த நடிகை மட்டுமல்ல, மிக சிறந்த நடன கலைஞரும் கூட. தனது சிறு வயது முதலே நடனத்தில் சிறந்து விளங்கிய அவர் குச்சிப்புடி நடன கலைஞர். தனது இளம் வயதிலேயே நடனத்தின் மீது கொண்ட ஆர்வம் தனக்கு சினிமாவில் மிகப்பெரிய சொத்தாக அமைந்தது என்று அவரே கூறுகிறார். இயக்குனர் பாக்யராஜ் ஒரு நடனப்பள்ளியில் அவரை கண்ட பிறகு தூறல் நின்று போச்சு படத்தில் கதாநாயகியாக நடிகையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் போட்டோஷூட்டுக்கு பிறகு அவர் இந்த வேடத்திற்கு மிகவும் இளமையாக இருப்பதாக உணர்ந்தார். அவருக்கு பதிலாக சுலோக்ஷனா தேர்வு செய்யப்பட்டார். அன்று முதல் இயக்குனர் பாக்யராஜ் நட்பிலேயே இருந்தார். அடுத்து பானுபிரியாவை ஆராரோ ஆரிராரோ மற்றும் சுந்தரகாண்டம் போன்ற படங்களுக்கு பாக்யராஜ் பயன்படுத்தி கொண்டார். பானுபிரியா இதனால் மெல்ல பேசுங்கள் என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். பின்னர் அவர் தெலுங்கில் வெற்றி பெற்ற சீதாரா படத்தில் நடித்தார். இது அந்த ஆண்டிற்கான சிறந்த தெலுங்கு திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருதை வென்றது. 1991ஆம் ஆண்டுகளில் தமிழில் வெற்றி பெற்ற ஆராரோ ஆரிராரோ மற்றும் அழகன் ஆகிய படங்களில் அவரது நடிப்புகள் முறையே அவருக்கு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது சிறப்பு பரிசுகளை பெற்றுத்தந்தன. நடிகர் கார்த்தியுடன் இணைந்து அமரன், சக்கரவர்த்தி போன்ற படங்களில் பானுபிரியா நடித்திருந்தார். சக்கரவர்த்தி படத்தில் நடித்த பொழுது பானுபிரியாவுக்கும் நடிகர் கார்த்திக்கும் காதல் மலர்ந்தது. இருவரும் டேட்டிங் சென்றார்கள். இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்று tamilcinema பத்திரிகை கிசுகிசு எழுதி தள்ளியது. இரவு நேரங்களில் பானுபிரியா வீட்டிற்கு கார்த்திக் வந்து சென்றார் என்றெல்லாம் பத்திரிகைகள் எழுதியது. இருவரும் அதை மறுக்கவில்லை, மறுப்பேதும் அறிக்கை விடவில்லை.
அந்த படத்தில் பானுப்பிரியாவின் சம்பளம் 2 லட்சம் ரூபாய் என்று பேசப்பட்டு இருந்தது. நடிகர் கார்த்திக் பானுப்பிரியா தனக்கு தேவைப்பட்டவர் என்பதால் தயாரிப்பாளரிடம் 5 லட்சமாக கொடுக்க சொல்லி அவருக்காக வாதாடி வாங்கி தந்தார். அது அந்த நாளில் மிகப்பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணியது. ஒரு நடிகர் அந்த நடிகை தனக்கு தேவை என்பதால் சம்பளத்தை அவர்தானே கொடுத்து கொள்ள வேண்டும். தயாரிப்பாளரிடம் போராடி வாங்கி தருவதற்கு அந்த நடிகருக்கு என்ன ரூல்ஸ் இருக்கிறது என்று தயாரிப்பாளர் பிரச்சனைகளை கிளப்பினார். இதனால் நடிகர் கார்த்தி அந்த படப்பிடிப்புகளை தவிர்த்து தாமதம் செய்தார். தயாரிப்பாளருக்கு நாளாக வட்டியின் சுமை அதிகமானது. கார்த்திக் நடிக்க வரவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று மிரட்டி அவரை நடிக்க வைத்தார் தயாரிப்பாளர். தயாரிப்பாளர் டார்ச்சர் செய்து சம்பளம் வாங்கி கொடுத்த ஒரே நடிகர் கார்த்திக் என்பது பத்திரிகை செய்திகளில் வெளிவந்த செய்திகள். பானுப்பிரியா இப்போ எப்படி இருக்காங்க என்ற கேள்விக்கு சகோதரி சொன்ன தகவல். பானுப்பிரியா ஞாபக மறதியால் அவதிப்படுவதாக தகவல்கள் வெளியாகி அவரது ரசிகர்களை கவலையடைய செய்தது. இந்நிலையில் இது தொடர்பாக அவரது சகோதரியான சாந்தி பிரியா அண்மையில் அளித்த பேட்டியில் விளக்கியுள்ளார். பானுப்பிரியாவின் சகோதரியான சாந்தி பிரியா செண்பகமே செண்பகமே பாடல் இடம்பெற்ற எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். சினிமாவிற்கு வந்த குறுகிய காலத்திலேயே சினிமாவில் பிஸியாக இருந்த சாந்தி பிரியா திருமணம் செய்து கொண்டு பின் சினிமாவை விட்டு விலகினார். தற்போது இவர் பேட் கேர்ள் என்ற படத்தில் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறார். அவர் அளித்த பேட்டியில், நான் காதலித்து ஓடிப்போய் தான் திருமணம் செய்து கொண்டது. என் அம்மாவிற்கு விருப்பமில்லை. இருந்தாலும் என் காதலை என் அம்மா ஏற்றுக்கொண்டார்கள். திருமணத்துக்கு பிறகு குடும்பம்தான் முக்கியம் என்று எனக்கு தோன்றியது. இதனால் சினிமாவிலிருந்து முழுமையாக விலகி குழந்தைகள் மற்றும் கணவரை கவனித்துக் கொண்டேன். 2004ஆம் ஆண்டு என் கணவர் மாரடைப்பு காரணமாக இறந்துவிட்டார். அவர் மறைந்து 20 வருடத்திற்கு மேல் ஆகிறது. இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றுதான் தற்போது பேட் கேர்ள் படத்தில் நடித்திருக்கிறேன். அந்த படத்திற்கு கூட என்னுடைய அக்கா பானுப்பிரியா தான் எனக்காக டப்பிங் பேசினார். ஏனென்றால் அந்த படத்தில் பிராமின் ஸ்லாங் வர வேண்டும். அது எனக்கு சரியாக வராததால் அக்கா எனக்காக பேசினார். ஆனால் அக்காவுடைய உருவத்திற்கும் என் உருவத்திற்கும் அந்த வாய்ஸ் செட் ஆகாததால் இயக்குனர் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டார். அக்காவும் தங்கையும் தற்போது பேட் கேர்ள் ஆக மாறி இருப்பதுதான் தமிழ் சினிமாவில் டாபிக்காக இருக்கிறது.